வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல படிப்புக்கு உதவுற மாதிரி இருக்க சிறந்த 10 AI இணையதளங்களை பத்தி பார்க்க போறோம். புது டெக்னாலஜி, புது வாய்ப்புகள், புது விஷயங்களை கத்துக்க எல்லாமே நம் கைக்குள்ள இருக்கு. ஏஐனா என்ன? Artificial intelligence. இது இப்போ எல்லாத்துலயும் ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வந்துருச்சு. சரி வாங்க, அந்த 10 AI இணையதளங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது கோர்செரா. இந்த இணையதளம் ரொம்ப பிரபலமான பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது. இதுல AI, machine learning, data science இப்படி நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். படிப்பு முடிச்சா சர்டிபிகேட் சூடு கிடைக்கும். கோர்சரா உள்ள இருக்க படிப்புல எல்லாமே ரொம்ப தரமானது. ஏன்னா உலகத்திலேயே சிறந்த ப்ரோபஸுக்கு தான் இங்க பாடம் நடத்துறாங்க. நம்ம மாதிரியே படிக்கிறவங்க சூட பேசி நமக்குள்ள இருக்க சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பட்டியல் இருக்குது எடெக்ஸ். இந்த இணையதளத்தை MIT மற்றும் ஹார்வர்டு பல்கலைக்கழகங்க உருவாக்குனாங்க. இதுல கணினி, தொழில்நுட்பம், வணிகம் இப்படி நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். எடெக்ஸ்ல இருக்கிற படிப்புகள் எல்லாமே தரமானது. அதுவும் இலவசமா அல்லது ரொம்ப கம்மியான காசுல படிக்கலாம். இப்போ நாம பார்க்க போறது கான் அகாடமி. இந்த இணையதளம் எல்லாருக்கும் இலவசமா படிப்பை கொடுக்கறதுக்காகவே உருவாக்குனது. இதுல கணக்கு, அறிவியல், வரலாறு இப்படி நிறைய பாடங்களை கத்துக்கலாம். நாம படிச்சதுல இருந்து கேள்விகள், விளையாட்டுகள் எல்லாம் இருக்கு. நல்லா படிச்சிருக்கோமான்னு நாமளே டெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யுடாசிட்டி. இந்த இணையதளம் AI, data science, website design இப்படி நிறைய தொழில்நுட்ப விஷயங்களுக்கு நானோ டிகிரி படிப்பை கொடுக்குது. இந்த நானோ டிகிரி படிச்சா அந்த துறைக்கு போக தேவையான எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு உடனே வேலைக்கு போகலாம். கூகுள், அமேசான், ஃபேஸ்புக் மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த நானோ டிகிரி படிப்பை கொடுக்கறாங்க. அஞ்சாவதா நம்ம பட்டியலில் இருக்கிறது ஃபியூச்சர் லேர்ன். இந்த இணையதளத்தையும் நிறைய பிரபலமான பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் சேர்ந்து உருவாக்குனது. இதுல வியாபாரம், தொழில்நுட்பம், கலை, டிசைனிங், மருத்துவம் இப்படி நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். ஃபியூச்சர் லேர்ன்ல இருக்கிற படிப்புகள் எல்லாமே நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ படிக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்தது நம்ம பட்டியலில் இருக்கிறது லிங்க்டின் லேர்னிங். இந்த இணையதளம் லிங்க்டின் ஒரு பகுதி. இதுல தொழில்நுட்பம், வியாபாரம், சாஃப்ட்வேர் இப்படி நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். இதுல பெரும்பாலும் வேலைக்கு போன பிறகு நம்ம வேலையில முன்னேற உதவி பண்ணுற மாதிரி படிப்புகள் இருக்கு. லிங்க்டின் லேர்னிங்ல படிச்சு முடிச்சா அதுக்கான சர்டிபிகேட்டை நம்ம லிங்க்டின் ப்ரொஃபைல்ல போட்டுக்கலாம். ஏழாவதா நம்ம பட்டியலில் இருக்கிறது கோர்செரா ஃபார் கேம்பஸ். இந்த இணையதளம் கோர்செரா ஒரு பகுதி. இது ஸ்கூல், காலேஜ் படிக்கிற மாணவர்களுக்காகவே உருவாக்குனாங்க. கோர்செரா ஃபார் கேம்பஸ் மாணவர்களுக்கு இலவசமா அல்லது ரொம்ப கம்மி காசுல படிப்புகள் இருக்கு. எட்டாவதா நம்ம பட்டியலில் இருக்கிறது கூகுள் ஏஐ. இதுல ஏஐ பத்தின கட்டுரைகள், வீடியோக்கள், படிப்புகள் எல்லாம் இருக்கு. கூகுள்ல ஏஐல வேலை பார்க்கிற நிபுணர்கள் தான் இதுல எல்லாத்தையும் எழுதி இருக்காங்க. அதனால எல்லாமே சரியா மற்றும் புதுசா இருக்கும். ஒன்பதாவதா நம்ம பட்டியலில் இருக்கிறது மைக்ரோசாஃப்ட் லேர்ன். இதுல AI, machine learning, data science இப்படி நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். மைக்ரோசாஃப்ட் லேர்ன்ல இருக்கிற படிப்புகளை நம்மளே செஞ்சு பார்க்கிற மாதிரி பயிற்சிகள் இருக்கு. கடைசியா நம்ம பட்டியலில் இருக்குது ஐபிஎம் வாட்சன். இதுல AI, machine learning, data science இப்படி நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். ஐபிஎம் வாட்சன்ல ஐபிஎம் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்குன விஷயங்கள் பத்தின தகவல்கள் இருக்கு. இந்த 10 ஏஐ இணையதளங்களும் நீங்க நல்லா படிக்க ரொம்ப உதவியா இருக்கும். இந்த இணையதளங்கள் மூலமா ஏஐ மற்றும் வேற தொழில்நுட்ப விஷயங்களை கத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த இணையதளங்களை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் விவரங்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. நெக்.